தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பிரமோத் குரில், பகுஜன் தேசிய கட்சியின் தேசிய தலைவர் அவர்கள் பேசியது: நமது நாடு விடுதலை பெற நேதாஜி சுபாஷ் சந்திரபோசுடன் இணைந்து தேச விடுதலைக்கு பாடுபட்டவர். சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்தவர். அவருடைய நினைவு ஆலயத்திற்கு இன்று நான் வந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் தமிழகம் பலமுறை வருகை தந்திருந்தாலும் பசும்பொன்னுக்கு வருவது இதுவே முதல் முறை. இனிவரும் காலங்களில் தொடர்ந்து thevarjayanthi விழாவில் கலந்து கொள்வேன் என கூறினார். தமிழகத்தில் காலம் காலமாக ஆட்சியாளர்கள் தங்கள் சுயநலத்திற்கு சாதி பிரிவினை பேசி பேசி இரு சமூக மக்களிடையே பகை உணர்வை மட்டுமே வளர்த்துள்ளனர். பசும்பொன் தேவர் அவர்கள் புறந்தள்ளப்பட்ட மக்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக தொடர்ந்து பல்வேறு வகையில் உழைத்தவர். தேவர் போன்ற தேசிய தலைவர்களை பாடமாக கொண்டு பட்டியலின, பழங்குடியின மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் சகோதரத்துவ உணர்வோடு வாழ இளம் தலைமுறையினருக்கு கற்பிக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் பொது நிறுவனம், பள்ளிகள், கல்லூரி, மருத்துவமனை, பல்கலைக்கழகம் மற்றும் மதுரை பன்னாட்டு விமான நிலையம் ஆகியவற்றுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்டி அனைத்து மக்களின் மத்தியிலும் அவரை பொதுவான தலைவராக அடையாளப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். சாதி பிரிவினையை தூண்டும் அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக சகோதரத்துவத்தை வளர்க்கும் எங்கள் பகுஜன் தேசிய கட்சி தொடர்ந்து இந்தியா முழுவதும் பணி செய்யும் என்பதையும் உறுதிப்படுத்தினார்.